அண்ட சராசரங்களையும் உண்டாக்கிய சர்வ வல்லமையுள்ள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளிலும் கூட தேவனுடைய வார்த்தையை நாங்கள் பார்க்கலாம். அப்போஸ்தலர் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது இருபத்தி ஆறாவது வசனங்கள். நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டது. எல்லாருடைய கட்டுக்களும் கழன்று போயிற்று. பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு ஊழியம் செய்த பரிசுத்த பவுலடியார்கள் அவர்கள் பல பாடுகளையும் சோதனைகளையும் போராட்டங்களையும் எதிர்ப்புகளையும் முகம் கொடுத்திருந்தாலும் அவருடைய விசுவாசத்திலே அவர் செய்த ஊழியத்திலே ஒருபோதும் சோர்ந்தே போகவில்லை. காரணம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே கர்த்தாதி கர்த்தரும் தேவாதி தேவனும் ஆண்டவரும் என்று முழுமையாக அறிந்தும் உணர்ந்தும் விசுவாசித்தும் அவரை பின்பற்றி அவர் நடந்து கொண்டிருந்தார். ஆக இந்த பவுலையும் சீலாவையும் பிடித்து சிறைச்சாலையிலே வைத்து காவலிலே கைகள் கட்டப்பட்டவர்களாய் கால்கள் கட்டப்பட்டவர்களாய் இருட்டு அறையிலே அவர்கள் இருக்கும் பொழுது அவர்கள் நடுராத்திரியிலே தேவன் நோக்கி துதித்தார்கள், ஜெபித்தார்கள். அல்லேலூயா. அந்த சந்தர்ப்பத்தில் நடந்ததுதான் இந்த வசனம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் இன்றைக்கு கடந்த காலங்கள் இன்றைய நாளில் போராட்டம் நிறைந்ததாக பல பாடுகள் பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கிறீர்களா? பிரச்சனையை பார்த்து கொண்டிருந்தால் ஒன்றும் நடக்காது. தேவனை பாருங்கள், தேவனை பாடி துதியுங்கள், அவரை நோக்கி ஜெபியுங்கள், வார்த்தையை அறிக்கை செய்யுங்கள். உங்களுடைய கட்டுக்கள் அவிழ்க்கப்படுவது மாத்திரமல்ல, உங்களை சுற்றிலும் இருக்கிற அநேக கட்டுக்கள் அவிழ்க்கப்பட போகிறது. அநேகருடைய வாழ்க்கையில் இருக்கிற சாபக்கட்டுகள் அவிழ்க்கப்பட போகிறது. அதற்காக கர்த்தர் உங்களையும் என்னையும் இந்த பூமியிலே ஏற்படுத்தியிருக்கிறார். துதிப்போம், ஜெபிப்போம், கர்த்தருடைய நாமத்திலே பெரிய காரியங்களை செய்வோம் பவுலை போல. ஆமேன், ஆமேன்.